மக்கள் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைத்து தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்னுடைய நோக்கம் யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இருக்கின்ற மக்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சிக்குள்ள சேருவாங்க ஆனா திமுக வீடு வீடா போய் தரவை தட்டி திமுக சேர்ந்து சேர்ந்து அளவுக்கு பெரியார் மணியம்மை ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் இந்திய அண்ணா திராவிட கழகம் ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான அத்தியாயம்தான் தான் எழுச்சி பயணம் என்னது தேர்தல் பிரச்சாரம் தானே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆம் தேர்தல் பிரச்சாரம் தான் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா ஸ்டானின் மாடல் திமுக ஆட்சி உரிமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவரும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலைகள் கொலை கொள்ளை திருட்டு நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மலை சம்பளம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதயத்தை புரட்சி தலைவர் எம்மாறு என்ன இமையாப்ப போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்கள் தான் கிட்டத்தட்ட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றப்பட்டது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் வருகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த ஐம்பது மாத தாய் மாடல் ஆட்சியிலே மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களவர்கள் ஆட்சி அகற்றுவதுதான் நோக்கம் லட்சியம் என்பதை இந்த தெரிவிக்கின்றேன் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் பேராதரவை அதிமுக பெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்வு சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையிலே துவங்கிட்டேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகையிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதிலே பதிவு வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஆறில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு அதாவது இருநூத்தி நாலு தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தில் திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுக்கு நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொதுத்தேர்வின் போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி அறிவிப்புகளை அதிலே அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்ற செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பிடித்தார்கள் பொய் பேசு பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்களுக்கு எடுத்துச் சொல்லி கண்டிப்பா இருக்கும் அதை எதை முன்னிலைப்படுத்தி முதல்ல அதாவது தமிழகம் முழுவதும் இருநூத்தி பதினாலு தொழில் இருக்குது பல மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போய்கின்ற பொழுது அந்த மாவட்டத்துக்கின்ற பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் தேர்வு பிரச்சாரம் சார்

திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணிக்கிட்டார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு நீங்க கோரிக்கை வச்சீங்களா வெடிக்கொண்டு இல்லத்துக்கு வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிவிங்கள ஊடகத்திலேயே வெளிப்படுத்திருக்கீங்க அதுல அடிப்படையில் தான் வந்திருக்கு

இன்றைக்கு பத்திரிகையிலும் ஊடகத்திலேயும் வெளிவந்த செய்திகள் காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக கடுமையாக தாக்கி கணக்கினார் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவ சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்று விட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான்

அதிகார மையத்தில் இருந்து அந்த உயர்ந்த ம இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளன அந்த அடிப்படையில் நீங்களும் கேள்வி கேட்டு அது யார் என்பது

சட்டோலும் அடியோடு சீர்கட்டு விட்டது என்பதற்கு உங்கள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட்டோம் ஆகவே இங்கெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு குறித்து இங்கே விவாதிப்பது

Periyar Maniyamai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.